எப்போவுமே இட்லி தோசை சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்குங்க.
பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடு ஏறினதும் 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. அது பொரிஞ்சதும் ஸ்லைஸாக கட் பண்ண 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுங்க. 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து உள்ளே இருக்கிற பல்ப்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சாப்பிடும் போது அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு கேப்சிகமும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. துருவின கேரட் 2 அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தேவைன்னா இதில் முட்டைக்கோஸ் கூட ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் போட்டு ஒரு 30 செகண்ட் வதங்கினா போதும். இப்போ ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழையை கொஞ்சம் கட் பண்ணி தூவிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ரோல் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஈக்குவல் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ அதில் ஒரு உருண்டையை எடுத்து லைட்டாக திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் லைட்டாக தேய்ச்சிக்கின்னு ஸ்டஃபிங் அது உள்ளே வச்சுட்டு கை விரலாலேயே மடித்து மடித்து விட்டுட்டு மேலே அந்த மீதமான இருக்கிற மாவை எடுத்துட்டு இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது மாதிரி எல்லா உருண்டைங்களையும் செஞ்சுட்டு இட்லி மூடியில் வச்சுக்குங்க. இப்போ ஒரு கடாயை வச்சு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச தட்டை அதில் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ அது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ அதை ஓப்பன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு தோசை தவா வச்சு ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்ச ரொட்டியை ஒவ்வொன்றா போட்டு நல்லா திருப்பி விடுங்க. ஒரு 20 செகண்ட் வெந்தால் போதும். சூப்பரான ஸ்டஃபிங் roti ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.